தலைவன் கோட்டை. எந்த ஆப்பிரிக்காவுக்கு போனோம்? இப்போ வந்திருந்த பணங்கள்லாம் எல்லாமே வீழ்ச்சி ஆயிடுது, வாஸ்தவமா? ஆனா அதுக்கு முன்னால இன்னொரு வாரிசு பிறக்கணுங்கிற ஒரு எண்ணம் நிறைவேறிட்டா நிறைவேறிட்டா வெற்றிகரமான ஒரு செய்தியை அடிக்கிறலாம்னு உன் உள்ள ஓடுது. இது பொய் சொல்லுதா? ஆனா அந்த சூழ்நிலையில கொஞ்சம் கிரகத்தால கொஞ்சம் தடைகள் உண்டு. அதனால இப்போ வெளிநாடு யோகத்தை பிப்ரவரி மாசத்துல நான் உருவாக்கி தரேன். வெளியில அங்கங்க கிடக்கிற பணத்தை கொஞ்சம் வாங்கி தந்துடுறேன். போலீஸ் வழக்கு இல்லாம காப்பாத்தி தரேன். போதுமா? கால் சொல்லலாம். ஜெயிச்சு தரேன். எல்லாம் நிம்மதியா இருக்கும், எந்த குறையும் இல்லாம. காரைக்குடி ஆரோக்கியம் சரி, ஆஸ்பத்திரி செலவு நோய் இருக்காது. சபரிமலைக்கு காலம் மாறி போச்சே, டைம் விரதத்துடைய நேரங்கள் குறைஞ்சிருக்கு. யோசிச்சு செய்வோம். காரைக்குடி வரலாம். காரைக்குடி உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் எல்லையில நான் கருப்பசாமி மூல தெய்வம். ஆனா இப்ப இரண்டே கால ஆண்டுகள் என்ன ஆஹ் கால் வா என்ன கேட்டேன் போயிடலாம், வரலாம். வெளிநாடு சம்பந்தமான சிந்தனையை முயற்சி செய்து மனசு இப்போ பாடாத பாடுபட்டு வீழ்ச்சி அடைந்திருக்கிறாய், வாஸ்தவமா? அதனால அதுல இருந்து வரக்கூடிய தகவலை உனக்கு சாதகமாக்கி தப்பிதம் இல்லாம உன்னை அனுப்பி வச்சா போதும்ல. என்னடா பிப்ரவரி பதினஞ்சுக்கு மேல போக வேண்டாம். உன் தாயாருடைய ஆரோக்கியத்துல பங்கம் இல்லாம ஆக்கி கண்டம் இல்லாம காப்பாத்தி தரேன். செல்வாக்காரு. வீணான சிந்தனை, வீணான எண்ணம், ஆபத்து இல்லை, சந்தோஷமா இருக்கும். வெள்ளலூர், மேலூர் பகுதி வெள்ளலூர். என் கோட்டைக்குள்ள போய் பார்த்தேன். அங்க என் தங்கை காளியினுடைய அருள் கடாட்சம் உண்டு, வாஸ்தவமா? ஆனா கொஞ்சம் பக்கத்துல இருப்பா. இவன் உடலை எடுத்து பார்த்தேன். உடல்ல அடிக்கடி ஒரு மெனுமினுப்பும் மெய் சிலிர்த்தல் போன்ற உணர்வும் தோன்றும். அது தெய்வீகமா அல்லது வேற எதுவும் கோளாறா அப்படிங்கிற ஒரு குழப்பமான எண்ணம் உன் உள்ளத்துல இருக்கு. முனீஸ்வர வாரார எங்க இருக்காரு? அவருக்கு இவளுக்கு என்ன பிரச்சனையா?
உங்க ஊர்ல கோடாங்கி அடிப்பீங்களா? கோடாங்கிக்காரங்க இருக்காங்க, வராங்களே. கோடாங்கி அடிச்சு நான் பார்க்க மூவர் ஐம்பத்தஞ்சு ரூபா தச்சரம் திருவியா? எனக்கா இல்ல. கொஞ்சம் கண்ண முடிக்காம உள்ள வர. உண்மையை சொல்லணுமா பொய் சொல்லணுமாப்பா? ஒரு ஆத்ம சக்தி உடம்ப தொட்டு இருக்கு. அதனால அடிக்கடி தலை சுத்தி தொண்டையை நெரிக்கிறது, வயத்தை ஏத்துறது, இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கும். ஆமா, கோடாங்கி அடிச்சு அடிச்சு எடுத்துடலாம்னா அது நடக்காது. அதனால என் சாட்டையை கொண்டு ரெண்டு இழுப்பு இழுத்தாச்சுன்னா சரியா போயிடும். கண்ண முடி உட்காரு, காதடைக்கு என்னன்னு கேட்க சாட்டை இந்தா அடிப்போம் நினைக்கியா? கிடையாது. பிடி பார்ப்போம், உன் தைரியத்தை நான் பார்க்கிறேன். கால் வந்துட்டு வரலாம். வா மகளே வா. அங்க ஒரு பால் பண்ண எங்கனப்பா இருக்கு? பக்கத்துல இருக்கு. ஆஹ், அங்க விளக்கு விடுறாங்களே, என்னது? குடி குடி. செய்வன கோளாறு இல்லை. உடல்ல இன்னையிலிருந்து நரம்புகள் முறுக்கேறிடும், தெளிவாக இருக்கலாம். தீய சக்தியை விளக்கியாச்சு, தைரியமா இருக்கு. அடுத்த உத்தரவுல வீட்டுக்காரரை பத்தி பேசுவோம். பக்கத்துல வாப்பா, முடியணும்ல, அதானே உண்மை. நல்லா இருங்க. சரி, பக்கத்துல வரலாம். என்ன செய்து முழுக்க நிப்பாட்டி தந்துடுறேன். கால் வந்துட்டு வா, நீ உட்காரு.
பாம்படம் எடுக்கணும் நேரத்தில் செஞ்சிடும்.
அதை ஏன் செய்யல? என்னைக்கு செய்யலாம்?
பையங்களுக்கு தான் எடுக்கணும்.
ம்,
வர்ற வைகாசியில் எடுக்கணும்.
உடம்புல எந்த வலியும் இல்லாம காப்பாத்தி தரேன், தைரியமா இருக்கலாம். அப்புறம் வியாபாரத்தை வெற்றியாக்கி செம்மையா இருக்க வைக்க. சரி, அடுத்த உத்தரவுல அதை சரி பண்ணி தரேன், தைரியமா இருக்கலாம். நாகர்கோயில் எல்லை உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். குடும்பத்துல வணங்க வேண்டிய தெய்வம் இசக்கியமான திசை மாற்றி மன வருத்தமும் வேதனையும் நடக்கு. அதே போல உடல்ல முதுகெலும்பு சம்பந்தமான வலியும் புஜ வலியும் உண்டு. நிமிந்து உட்கார். இப்போ ஈராண்டு காலங்கள் கடினமான முயற்சி பண்ணியும் குழந்தை வரத்துக்கு ஒரு தெளிவு கிடைக்கல. அது தெய்வ கோளாறா மருத்துவ கோளாறா அப்படிங்கிற சந்தேகம் உங்க உள்ளத்துல இருக்கு. மருத்துவ கோளாறு இல்ல, தெய்வ குற்றம் இருக்கு. காரணம் வாங்க. மாந்திரிகம் சம்பந்தமான லீலைகள்லாம் உங்க குடும்பத்துல நடந்து பல்வேறு மனக்குழப்பமும் பண நஷ்டமும் ஏற்பட்டிருக்கு. இப்போ தொழில் கூட மனமுறையாக பார்க்கறதுக்கு நிம்மதியில்லாத வேதனை இருக்கும். வாஸ்தவமா? அதனால குழந்தை பாக்கியம் உண்டு. தைப்பூசத்துக்கு பிறகு ஜனனமாகும். இப்படி வெற்றிவேல் முருகனுக்கு மகனே செம்மையாறு பாக்கி இருந்து கேட்டு போலாம். பயில வளர்த்த கடா மார்புல பாயுதுடா. நீ வளர்த்த மகன் உனக்கு எதிரியா மாறிட்டான். அவன் இந்த வீட்டை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டோம்னு ஒண்ணு ஏற்பாடுதான். அதை வெற்றியாக்கி உனக்கு செம்மையாக்கி தரணும். வாஸ்தவமா? உன்னுடைய பொண்ணுக்கு நாலு நண்பிகள், நாலு நண்பர்கள், பெண் நண்பர். அதுல ஒரு பிள்ளை உன்னுடைய பிள்ளையனுடைய ஒழுக்கத்தை பத்தி தவறாக வெளியே பேசிட்டா. புரியுதா? அப்படி பேச உள்ள போராட்டம் உன் மகளுக்கு ஏற்பட்டுச்சு. அப்படி ஏற்பட்டு ஒரு பெரிய கேவலம் வந்துருமோங்கிற ஒரு பயத்துல அப்பனாமையும் பாதிக்கப்பட்டுருவாங்களோங்கிற ஒரு நோக்கத்துல அவ தூக்கு போட்டு இறந்துட்டான். காரணம் இதுதான். மாந்திரிகம் சொந்தமா எதுவும் உண்டுமான்னு கேட்டேன், இல்ல. இப்படி இந்த நட்பால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த காரணம். அதனால அந்த ஆன்மா இப்போ குடும்பத்துக்குள்ள குடியிருக்கு. அதை வணங்கி வந்தால் வெற்றி உண்டு. கால் அந்த போலீஸ் வழக்குல இருந்து மீட்டி மனம் உவந்து இந்த வீட்டை நீ வச்சுக்கான்னு சொன்னதுக்கு வழிவகுத்தா போதுமில்ல, நீதியோடு நடத்தி தாரேன். செம்மையார் மகனே, காப்பாத்தி தாரேன், சந்தோஷமா இரு. அருப்புக்கோட்டை ஒரே கேள்விக்கு விடை கொடு, உட்கார்ந்து பேசு வரலாம்.
தனியை உட்கார்ந்து பேசி நீ விளக்கம் கேட்டுக்கலாமா? அதனால சபையில் இந்த செய்தி வேண்டாம். வெற்றி உண்டு, செம்மையாக்கி தாரேன். அதே அருப்புக்கோட்டை என் மகனுக்கு வேலை விடுன்னு கேட்டது யாரு? நல்ல காலில் வந்துட்டு வாப்பா, நல்ல காலில் வந்துட்டு வா, வரலாம். உன் மகனுக்கு வேலையை போட்டு தாரேன், அதுல மாற்றம் இல்லை. அதே போல உன் கைகால் விளங்காம போகக்கூடிய அளவுக்கு உனக்கு தவறு நடந்திருக்கு, அதை நீக்கி வலி இல்லாம ஆக்கி தாரேன். உன் மனைவிக்கு பங்கம் இல்லாம ஆக்கி எழுந்து நடக்க விட்டா போதும்னா கால் வந்துட்டுவா. இந்தா மகனே, இதை தொழிலுக்கு வச்சுக்கா. இந்த கனியை உன் மனைவிக்கு அறுத்து புழிஞ்சி சாறு கொடு, தெளிவாகிருவா, வெற்றியாக்கி தரேன். போயிட்டு வாங்க. புளிச்சிக்குளம் போகாத பாதையிலே போகக்கூடாது. பொம்பளை பிள்ளைய பத்தியே ஒரு கவலை உள்ளத்துக்குள்ள ரொம்ப ஓடுதே. என்னம்மா நிமிந்து பார்க்க மாட்டியா? அப்போ வேற என்ன செய்யணும் உனக்கு? நல்ல ஒரு இப்ப என் பிள்ளை அந்த பேத்தியானுடைய வாழ்க்கையை பத்தி அப்ப நீங்க முடிவெடுக்கலையா? அந்த முடிவை பத்தி தான் எனக்கு அவ வேலை பார்க்கிற இடத்துல கொஞ்சம் மன இடைஞ்சல் இருக்கு தெரியுமா? ஆமா, நீங்க நினைக்கிற நினைப்புக்கு அவ ஒத்து வரணும்ல, உண்மையா இல்லையா? அதுல மாற்றம் இல்லாம காப்பாத்தி தரேன். வைகாசியில மனக்கோலத்தை உருவாக்கி தெளிவு பண்ணி கொடுப்போம். அதுக்கு முன்னால குடியிருக்கிற வீட்டுல கொஞ்சம் குழப்பம் இருக்கு. அந்த வீட்டை மாத்தவா புதுமையா உருவாக்கலாமா அப்படிங்கிற சந்தேகமும் உள்ள குழப்பமும் ஓடுது. புதுமையா உருவாக்கலாம், மூன்றரை மாசம் கால அவகாசம் இருக்கு, நான் நடத்தி தரேன். அவ கல்யாணம் முடிச்சுக்கிடுவா, என் மேல வருத்தப்படுவியா? சிக்கலான ஒரு நிலைகள்ல என்ன கேட்குங்க. நான் அதான் பிள்ளைய பத்திய செய்தி தான் பிழையா இருக்குன்னு நான் சொல்ல வந்தேன். நேரமும் அப்படிதான் இருக்கு. வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி வா, அந்த ரெண்டு வருஷத்துக்கு எப்படி அவளை மாத்தி அமைக்கிறான்னு பார்த்துட்டாரு.
வெற்றியாக்கி தரேன். வர வழி போய் அடுத்த வழி வாங்க. நவநீத கிருஷ்ணாபுரம். ஏன் உனக்கு செலவு குச்சிக்கா வேண்டாம். உன்னுடைய உடல்நிலையும் மனநிலையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல உன்னுடைய சொத்துக்கள்லாம் இழந்து போகக்கூடிய நிலைமையில தான் இப்ப நீ வாடிக்கிட்டு இருக்க. புரியுதா? அதே மாதிரி இந்த கடன்களை மீட்டக்கூடிய நிலைகள் மாறுமா? அதுக்கு எதிரியிலிருந்து தப்பிச்சு டாக்குமெண்டெல்லாம் நம்ம கைக்கு வந்துருமா வராதா அப்படிங்கிற குழப்பம் உங்க உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. கால் அனுப்புவாங்க. சொத்துக்கள் பறிபோகாம காப்பாத்துறேன்,
ஒரு வேலை
நடக்கவே செய்யாது. நடக்காது. அது சுமார் ஒன்னரை ஆண்டு காலங்களாக உடம்புல பலவீனமாக பிடிச்சு தட்டா கீழே விழுந்த மாதிரி உள்ள நிலைமையும், அடிக்கடி தடுமாற்றமாகி விழுந்தெந்திக்கக்கூடிய சூழ்நிலைகளும், ஏதோ ஒரு தீய சக்தி நம்ம வீட்டுக்குள்ள அலையுதுடா அப்படின்னு அடிக்கடி ஒரு மயமான காட்சியும் அந்த வீட்டுக்குள்ள நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஏதோ தெய்வம் நடந்திருக்குங்கிற ஒரு மனக்குறை உன் உள்ளத்துல இருக்கு. அப்படி நடந்தது உண்மையா அப்படின்னு நான் கேட்டேன். நடக்கலன்னு உத்தரவு. அது வீண் கற்பனை, இது மன மாயை. இந்த உடம்பை சரியாக்கி தைரியமாக்கி கொடுத்தா போதும்ல. என்ன தொழில்? எதுவும் புரோக்கர் சம்பந்தமான பேச்சுவார்த்தை எதுவும் பண்ணிட வேண்டாம், அது ஓடாது. செம்மையா இருக்கலாம், இதை தேய்ச்சி குளிச்சுக்கணும். விவசாயம் செம்மையாக்கி தரேன். உன் எல்லைக்குள்ள தலையாயமாக சந்தி மறித்தவள் இருப்பாள். இப்ப ஈராண்டு காலங்கள் தொழில நஷ்டமும் மனவேதனையும் உண்டு. இதுக்கிடையில வீட்டுக்குள்ள நோய் பிணி காட்டி கஷ்டங்கள் ஓடுது. இப்ப கடன் வாங்கி கொஞ்சம் மனம் கவலைப்பட்ட வேதனை. கடனை தீர்க்கிறதுக்கு திருநெல்வேலி உதவுமா வேற இடம் உதவுமாங்கிற குழப்பம். வாஸ்தவமா? இதற்கிடையில இனி ஒரு பெண்ணோட உறவு வைக்கணுங்கிற விதியும் உனக்கு இருக்கலாம். அதுல எந்த ஒரு குழப்பமும் இல்லாம நீ நடந்துக்கிடணும். சொல்றவனு தப்பா நினைக்காத, உண்மையை சொல்றேன். சொல்லமான சாமி வாரார, அவர்கிட்ட போய் எதுவும் சொன்னையா? அந்த சாமியுடைய வேகமும் உன்னுடைய மனையை சுத்தி வந்துகிட்டு இருக்கு. அதனால இப்ப எதிர்பார்க்க இடத்துல இருந்து ஒரு உதவியை வாங்கி தாரேன், தொழிலை வளமாக்கி தாரேன். கவலைப்படாம இரு, தைரியமா இருக்கலாம். வேற என்ன வேணும்?
ஜெயிச்சு தர மகனே, சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். நீலக்கலர் வண்ணத்தில் காக்கை வாகனம் பறக்கு. சனி பகவானுடைய கோட்டங்கள் சரியில்லை. அதனால மரண கண்டத்திலிருந்து தப்பிக்கப்பட்டு இப்பொழுது வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இப்போ ஒருத்தருக்கு கால் அல்லது கையில் வீக்கமும் மனவேதனை ஏற்பட்டு ஒரு பக்கத்தில் பங்கும் ஏற்படக்கூடிய விதிதான் வீட்டுல நடக்கு. அதனால அது மாறுமா அப்படி என்பது ஒரு கேள்வி இருக்கு. கொஞ்சம் கண்ண மூடி உட்காரு. சனி பகவான் கேட்க, என்னப்பா என் மகனை சீர்திருத்தி தரணும்னு கேட்டு வந்தது. என் மகன் ஆரோக்கியத்தை தெளிவாக்கி தரணும்னு கேட்டது. அமைக்கி பிடிக்கணும், அமைக்கி பிடிக்கணும், அமைக்க நீட்டி பிடி, இது நீட்டி பிடிக்கணும். தலையை ஒரு ஆடு பிடிக்கணும், நெஞ்ச பிடிக்கக்கூடாது. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
இன்னைக்கு லேசா காய்ச்சல் வர்றது காய்ச்சல் வர்றது மாதிரி இருக்கும், பயப்படக்கூடாது. போங்க மகனே. வீட்டுல கர்மகாண்டம் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கர்மம் மகனுக்கா தந்தைக்கா என்னும் போராட்ட காலம் இது. அதனால இந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்படுமான்னு கேட்டேன். அறுபது சதவீதம் மாற்றம் பண்ணி தாரேன். அப்ப நீ செய்ய வேண்டிய முதல் வேலை, தஞ்சாவூர் மாவட்டத்துல யமதர்மனுக்கு கோயில் இருக்கு. அப்படி இல்லைன்னா திருக்கடையூர்ல அபிராமி கோயில் இருக்கு. அங்க காலசம்கார மூர்த்தி என்னும் ஒரு ஆலயம் அங்கே உண்டு உள்ளுக்குள்ள. அந்த காலசம்கார மூர்த்திக்கு உன் மகனையும் கூட்டிட்டு போய், அல்லது நீயும் உன் மனைவியும் போய் அவன் பேருக்கு அர்ச்சனை அபிஷேகம் ஆராதனை பண்ணிட்டு வந்து அதுக்கு பிறகு உன் வீட்டுக்கு கூப்பிடு, அவனை காப்பாத்தி தர, வெற்றியாக்கி தரேன். அதையும் செய்ய தொடர்ந்து வெற்றி உண்டு. வேலாயுதபுரம் கருப்பசாமி, எனக்கு குழந்தை வேணும்னு கேட்டன, என் உடம்புல எதுவும் குறை இருக்கா? உன் உள்ளத்துக்குள்ள உள்ள கேள்வி.
அல்லது கிரகத்தால குறை உண்டுமா? அப்படின்னா முன்ஜென்ம பாவத்தால எதுவும் தடையாகிருக்கா அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு. சோசியக்காரர்கிட்ட கேட்டா குழந்தை பாக்கியம் உண்டு, அதுக்கு சாந்தி செய்யணும் அப்படிங்கிற விட வந்திருக்குமே தவிர உறுதிப்படுத்தி சொல்லல. உண்மையா இல்லையா? கால் விட்டுவாங்க. ஏய் சொன்னாடா, திரிபுர சுந்தரி மதுரையிலே. திரிபுர சுந்தரின்னு ஒரு கோயில் இருக்காப்பா. முப்பிடாதி அம்மா எங்க இருக்காப்பா?
கூடாது.
அவளுக்கு பேர் தான் திரிபுர சுந்தரி. திரி என்றால் மூன்று, புறம் என்றால் மூன்று திசை, மூன்று பக்கத்திலும் தலை உடையவள் என்பது பொருள். அதனால அவளை அங்க தலத்தை அம்மான்னு சொல்லுவோம். என்னம்மா சொல்லுவோம்? அவளுக்கு ஒரு ஆயிரம் கண் பானை எடுத்துடலாமா? என்ன உடனே சொல்ல மாட்டேக்க. பக்கத்துல சொல்லமான இருக்கானா?
ஆ இருக்கு karuppasami
சொல்லமான இடது பக்கத்துல ரோட்ல இருக்கானா?
சொல்ல மாட்டாங்க.
இதுல என்ன பேசுறீங்க? இவனுடைய அம்சத்துக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. உன்னுடைய அம்சத்துல நாற்பது சதவீதம் கிரகத்தடை இருக்கு. ரெண்டையும் சரியாக்கி ஓராண்டுகளுக்குள்ள குழந்தை ஜனனமாக்கி தாரேன். இந்தா குழந்தை பாக்கியம். கால் வந்துட்டு வாங்க. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வாங்க. அசம்பந்தமா இருக்கீங்க, அறிவு கிடையாது உனக்கு. வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி வாங்க. போயிட்டாங்க.